இந்திய வானகலம் பாதுகாக்கும் S-400. Operation சிந்தூரில் பாகிஸ்தானின் ஏவுகணைகள் மற்றும் விமானங்களை இடைநீக்கிய தாக்கிய S-400 வான்தடுப்பு அமைப்பு குறித்து இந்தியா ஆர்வம் காட்டி வருகிறது. அதேபோல் நவீன S-500 வான்தடுப்பு அமைப்புகளுக்கும் இந்திய கவனம் செல்லியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய வானகலத்தை பாதுகாத்த ஹீரோவாக செயல்பட்டதில் S-400 வான்தடுப்பு அமைப்பு குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட S-400 பாகிஸ்தானின் போர் விமானங்களை 300 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து தாக்கி அழித்ததில் வலிமையாக தோன்றியது. இது எதிரி இலக்குகளை மிக நீண்ட தூரத்திலிருந்து அழிக்கும் திறனுக்காக புகழ்பெற்றது. போர் பிரசங்கத்தில் பாகிஸ்தானை சிரமப்படுத்திய வகையில் செயல்பட்ட S-400 ஐ இந்தியா வாங்க நினைக்கிறது. எதிரி நாட்டின் ஏவுகணைகள் 400 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வீசியாலும் அவற்றை துல்லியமாக தடுக்கும் திறனை கொண்டதாக இது அறியப்படுகிறது. போர் விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் எந்தவையும் இதன் கண்காணிப்பு மற்றும் தாக்குதலிலிருந்து தப்ப முடியாது. S-300 இணைவிட S-400 இருமுதல் வேகப்புள்ளியில் செயல்படும் என்று கூறப்படுவதும் ஒரு முக்கிய அம்சம். நீண்ட தூர இலக்குகளை அழிக்கக்கூடிய இந்த அமைப்பில் முன்னணி தோற்றமுள்ள ரேடார் இணைக்கப்பட்டுள்ளது. 400 கிலோமீட்டர் வரை இலக்குகளை தாக்குவதோடு 250, 120, 40 கிலோமீட்டர் போன்ற குறைந்த தூர இலக்குகளுக்காக பல்வேறு வகை ஏவுகணைகள் பொருத்தம் செய்யப்படக்கூடியவாறு S-400 வடிவமைக்கப்பட்டுள்ளது. S-400 வான்தடுப்பு அமைப்பு ஒரே நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட எதிரி விமானங்களை கண்காணிக்க முடியும். அது ஒரே நேரத்தில் 12 விமானங்களை சுட்டு வீழ்த்தும் திறனும் கொண்டது. இந்தியாவை நோக்கி அதிருப்திகள் தினசரி அதிகரிக்கும் நிலையில் இதற்கு எதிராக S-400 உதவுவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் ரஷ்யா தயாரித்த இந்த வான்தடுப்பு அமைப்பை மத்திய அரசு வாங்க ஆர்வமடைகிறது. 2018ஆம் ஆண்டில் செய்யப்பட்ட ஒப்பந்தப்படி மொத்தம் 5 S-400 அமைப்புகளை வாங்க மத்திய அரசு தீர்மானித்துள்ளது. அவற்றில் 3 தளவாடங்கள் இந்தியாவுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள 2 தளவாடங்கள் அடுத்து வரும் செப்டம்பர் மாதத்திற்கு முன்பாக கிடைக்குமென எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் S-500 வான்தடுப்பு அமைப்புகளையும் வாங்க இந்திய பாதுகாப்புத்துறை ஆர்வம் காட்டுகிறது. ஆனால் முதலில் உள்ள தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்ட பின் அதை மற்ற நாட்களுக்கு வழங்குவதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. தற்போது மதிப்பு உயர்ந்திருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூரில் எல்லையை பாதுகாத்த S-400 வை எந்த விலையில் வாங்க வேண்டுமோ இந்தியா அதற்கு தயார் என பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.